அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகளிலே மனிதனுக்கும் பிற ஜீவராசிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று சொன்னால், அது சிரிப்பு, பேச்சு. இந்த இரண்டும் தான் மனிதனை பிற ஜீவராசிகளிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. இந்த சிரிப்பு என்பது உலகத்தில் உள்ள மாந்தர் அனைவருக்கும் பொதுவானது. இன்னும் சொல்லப்போனால் உலக பொது மொழி எது என்று சொன்னால் சிரிப்பு என்று கூட நாம் சொல்லலாம். ஏனென்றால் எதிராளி பேசுகின்ற மொழி நமக்கு புரியாவிட்டாலும் கூட சிரித்தால் அந்த மனிதன் புரிந்து கொள்ள முடியும். மனிதன் மட்டுமல்ல, பிற ஜீவராசிகள் கூட சிரித்த முகத்தை, மலர்ந்த முகத்தை பார்த்ததும் அவையும் கூட சாந்தமாகிறது என்பதை நாம் அனுபவத்தில் பார்த்திருக்கிறோம். அது தாண்டி மனிதனை அவன் மனிதனாக இருக்கிறான் என காட்டுவது அவன் பேசுகின்ற அந்த மொழி. மொழி என்றால் இந்த மொழி அந்த மொழி என்று இல்லை, அவன் பேசுகின்ற தன்மை. அப்போ ஒரு ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கிறான், அவனுக்குள்ளே எண்ண ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கின்றது, பல்வேறு யோசனைகள் இருக்கின்றது. அந்த யோசனைகள் அனைத்துமே பிறர் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவன் சொற்களால் எடுத்து சொல்ல வேண்டும், வார்த்தையில் விளக்கம் கொடுக்க வேண்டும். அப்படி வார்த்தையால் விளக்குகின்றது பிறருக்கு புரியும்படி இருந்துவிட்டால் இருவருக்கும் உறவு சீராக இருக்கும், வேண்டியதை அடையலாம். இன்னும் சொல்லப்போனால் மனிதனுடைய வாழ்க்கை என்பதே பிறரோடு பேசி பழகி கொடுத்து வாங்கி என்று தனக்கு நிறைவு ஏற்படுத்திக் கொள்கின்றவரை பழகுவதும் பிறருக்கு நிறைவு தரும்படி பழகுவதும் தான் மனித வாழ்க்கை என்று நாம் புரிந்து கொள்கின்றோம். பிறந்தது முதல் இறக்கின்ற வரையில் இந்த தொடர் மொழிதல் என்பது, பேசுதல் என்பது மனிதனால் தவிர்க்க முடியாதது. பேசினாதான் அவன் மனுஷன், இல்லைன்னா சற்றே ஒரு குறையுடையவன் என்பதை நாம் அறிகின்றோம். ஆனால் பேச முடியாதவர்கள் என்பதை நாம் மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லலாம். அவர்களுக்கு வேறு விதத்திலே அவர்களுக்கு சக்தி இருக்கும், ஆனால் இயல்பாக மனிதனோடு பேச முடிவதில்லை. அதே ஞானிகளும் கூட பேசாமல் இருப்பார்கள். அவர்களுக்கு பேச தெரியும் என்றாலும் பேசாமல் இருப்பார்கள். அவர்கள் முடிவெடுத்து பேசாமல் இருப்பவர்கள். அது ஞானிகள் நிலை.
ஒரு புறம் பேச முடியாதவர்கள், இன்னொரு புறம் பேச வேண்டாம் என்று மௌனமாக இருப்பவர்கள். இதற்கு இடையிலே தான் சராசரி மனிதர்கள் அன்றாடம் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போது நான் இங்கே அமர்ந்து வாய் திறந்து வார்த்தைகள் புரியும்படி பேசினால்தான் உங்களுக்கும் ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிய வைப்பதற்கு நாம் முயற்சி செய்ய முடியும். நான் பேசுவதே என்ன என்று உங்களுக்கு புரியவில்லை என்றால் நமக்குள் அந்த தொடர்பு என்பது விட்டு போய்விடும். இது இயல்பு. ஆனால் இந்த இடத்துல வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் பேசுகின்ற பொழுது மிக மிக கவனமாக பேச வேண்டும், பார்த்து பார்த்து பேச வேண்டும். ஏனென்றால் நம்முடைய பேச்சு என்பது மொழித்திறன் மட்டுமல்ல, எத்தனை வார்த்தைகள் பயன்படுத்துகிறோம் என்பது அல்ல, எவ்விதமாக புது புது அர்த்தத்தோடு பேசுகின்றோம் என்பது அல்ல. நாம் பேசுவது பிறருடைய மனதிலே எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, எத்தகைய அல்லது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. தாக்கம் என்பது ஆக்கப்பூர்வமானது, a positive influence என்பது தாக்கம் என்று சொல்லலாம், டேமேஜ் என்பதை பாதிப்பு என்று சொல்லலாம். அப்போ ஒரு மனிதன் பேசுகின்ற பொழுது அவன் பேச்சால் சில பேர் ஊக்கம் பெற முடியும், ஆக்கம் பெற முடியும், சிலருக்கு ஆத்திரம் கூட வரும் அல்லது அழிவு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, after every successful communication either the relationship gets a dent or strength to a lesser or greater degree. The relationship gets corroded or strengthened to a lesser or greater degree. அப்போ ஒவ்வொரு முறையும் நாம் பிறரோடு பேசுகின்ற பொழுது அந்த உறவை பலப்படுத்துகிறோம் அல்லது பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறோம் நம்மையும் அறியாமல். அதுதான் உண்மை. பல இடங்களை பார்க்குறோம், உறவுகள் திடீரென்று பிளவு ஏற்படுவதற்கு காரணம் வார்த்தைகள் முறையாக சரியாக பொருத்தமாக வராமல் போவதால் அங்கே மனக்கசப்பு, மனமுறிவு ஏற்பட்டு அழிவு கூட ஏற்படுகின்றது. அப்போ எந்த அளவுக்கு சொல் என்பது சிந்தனையினுடைய ஒலி வடிவம், அந்த ஒலி வடிவம் என்பது பிறருடைய காதிலே விழுந்து அவர்கள் உள்ளத்திலே என்ன பொருள் கொடுக்கிறது என்பதை நாம் கவனமாக கவனித்து பேசினால்தான் இடத்துக்கேற்றாற்போல் பொருத்தமாக நாம் பேசுவோம். இதைத்தான் வள்ளுவர் மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகிறார். இப்போ யோசிச்சு பாருங்க, மேடை ஏறி பேசுகின்றவர்கள் பல வகை இருக்காங்க. அரசியல்வாதிகள் அவங்க பேசினாங்கன்னா மணிக்கணக்காக பேசுவாங்க, அதிகமாக கத்தி கத்தி பேசுவாங்க, நிறைய வார்த்தைகள் வந்து விழும். ஆனால் பொருள் என்று பார்த்தால், அரசியல்வாதியுடைய பேச்சில் பொருள் என்று பார்த்தால் பூத கண்ணாடி வைத்து தேட வேண்டும். சலசலசல சத்தம் இருக்கும்.
ஆன்மீக பேச்சாளர்கள் அடுக்கு அவங்களும் அடுக்கு மொழியில் பேசுவாங்க, பல்வேறு உதாரணங்களை கொடுப்பாங்க, அவங்களும் வேகமாக பேசுவாங்க. எல்லோரும் ஆன்மீகத்தில் வாழ்ந்தால் தான் உலகமே உய்யும் என்று சொல்லிலாம் வந்து பிரமாதம் பேசுவாங்க. ஆன்மீக சொற்பொழிவுகள் கொஞ்சம் அவங்க பேசுகிறத பொருள் இருக்கிறத பார்க்கலாம். மூன்றாவது ஞானிகளுடைய பேச்சு. ஞானிகள் பேச்சு எப்படி இருக்குன்னா அமைதியாக இருக்கும். அவங்க பேச்சு ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் நடுவில் நிறையா இடைவெளி இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அருள் வாக்கை கொடுக்கின்றவர்கள். அருள் வாக்கு என்பது என்பது யாரிடம் சொல்வதில்லை, அப்படி அல்ல. அவர்கள் உள்ளத்தில் உணர்ந்து உண்மையை உரைக்கின்றவர்கள். பேசுகின்ற பொழுது எதிராளி உள்ளத்தை தொடுகின்ற வகையிலே பொறுமையாக பேசக்கூடியவர்கள். அதனால்தான் ஆன்றோர் வாக்கு என்று பொய்க்காது. ஏன்னா அவங்க சத்தியத்தை பேசுகிறவங்க, சத்தமாக பேசுகிறவங்க இல்லை. ஆக இப்படி நம்மை சுற்றி இருக்கின்ற மூன்று பேரிலே ஒரு பக்கம் அரசியல்வாதி பேச்சு, ஒரு பக்கம் ஆன்மீக பேச்சாளர், ஞானியினுடைய அருளரை, இந்த மூணுல நம் உள்ளத்தை தொடுவது எது என்றால் எல்லோரும் ஒத்துக்கொள்வோம், ஞானியுடைய பேச்சு தான் உள்ளத்திற்கு ஒத்தரம் கொடுத்தது போல, நம்பிக்கை கொடுத்தது போல இருக்கும். ஏனென்றால் உள்ளத்தில் ஒளி உண்டாயின் வாக்கிலே சக்தி பிறக்கும் என்றான் பாரதி. அப்படி உள்ளத்தில் ஒளியை உணர்ந்த ஞானிகள் அவருடைய வார்த்தைகள் வெளியே வரும்பொழுது சக்தி வாய்ந்ததாக இருக்கும், நம்மை பலப்படுத்துவதாக இருக்கும். இப்படி பேசினால்தான் நமக்கு பெருமை. அரசியல்வாதி போல மேடை ஏறி வாய்க்கு வந்ததை பேசினால் அது எப்படி கணக்கிடப்படும் என்பதை ஐயன் திரு திருவள்ளுவர் நமக்கு இங்கே தெளிவாக சொல்லுகின்றார். அது என்ன குறள் என்று நாம் பார்க்கலாம். பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும் என்று இருபதாம் அதிகாரம் பயனில சொல்லாமை என்ற அதிகாரத்திலே நூற்றி தொண்ணூற்றி ஓராவது குறளிலே ஐயன் திருவள்ளுவர் நமக்கு மிகச் சரியாக வழிகாட்டுகிறார். பல்லார் முனிய என்றால் பலர் முன்னால் வெறுக்கத்தக்க வார்த்தைகளை பயனில சொல்லுவான் என்றால், வெறுக்கத்தக்க வார்த்தைகள் சொல்லுவான் என்றால் எல்லாரும் எல்லோராலும் எள்ளப்படும், பழிக்கப்படுவான். அப்படி மக்கள் இருக்கின்ற இடத்திலே வெறுக்கத்தக்க வார்த்தைகளை பேசுவான் என்றால், அதாவது பண்புக்கு புறம்பாக, அமைதிக்கு புறம்பாக, நல்ல தனத்துக்கு புறம்பாக, மாற்றாக, கேவலமாக, கெட்ட வார்த்தைகள் என்று கூட சொல்லலாம். இப்படி பேசுவானானால் அதற்கு பேர் வீரம், தைரியம், மனசில் பட்டதை பட்டுன்னு பேசக்கூடியவன் என்றெல்லாம் சாதிக்கலாம். ஆனால் பிறர் முன் அவர்கள் வெறுக்கத்தக்க வகையில் பேசினால் அந்த மனிதன் வெறுத்து ஒரு ஒதுக்கப்படுவான், பழிக்கப்படுவான். சிச்சி அவன்கிட்ட பழகாதீங்கப்பா என்று உலகம் விலகிச் செல்லும் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அப்போ பேசுகின்ற பொழுது பயனுள்ள சொற்களை நாம் பேச வேண்டும். பிறருக்கு பயனளிக்காத சொற்களை பேசக்கூடாது. அவர்கள் வெறுக்கின்ற வகையில் பேசக்கூடாது. அவர்கள் கேட்கின்ற நிலையில் நாம் பேச வேண்டும் என்பதை நினைவூட்டுகின்றார். ஏனென்றால் வெறும் நாம் அறிவிப்பாளர் அல்ல, தகவலை சொல்கின்ற ஒரு கருவி அல்ல. நாம் மனிதர்கள், சக மனிதரோடு பழகுகின்றவர்கள். அந்த சக மனித உறவு சீராக இருந்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அமைதியாக இருக்கும். அப்போது ஒவ்வொரு நாளும் நம்முடைய அமைதியை, ஆக்கத்தை தீர்மானிக்கிறது எது என்று சொன்னால், நாம் பிறரோடு எப்படி பழகுகின்றோம். பழகுதல் என்று வரும்போதே பேச்சு என்று வருகின்றது. நம்முடைய வார்த்தைகள் தெளிவாகவும் இனிமையாகவும் இருக்கிறதா அல்லது பிறர் வெறுக்கத்தக்கதாக இருக்கிறதா என்பதை பொறுத்துத்தான் நம்முடைய உறவு சீராகும் அல்லது சீர்கெட்டு போகும். இதில் பொறுப்புள்ளவர்கள், நல்லவர்கள், அறத்தின்படி வாழ விரும்புகின்றவர்கள் பிறர் வெறுக்கத்தக்க சொற்களை பேச மாட்டார்கள். அப்படியே வந்தாலும் கூட வாயை மூடி மௌனியாக இருந்து இருந்து விடுவார்களே தவிர எதிர்வாதம் செய்தோ அல்லது ஆத்திரப்பட்டோ வார்த்தைகளை கொட்ட மாட்டார்கள். எனவே நீங்கள் பிறர் பழிக்கும்படி வாழ விரும்பாமல் பாராட்டும்படியும் அமைதியாக இருக்க விரும்பினால் பயனில்லாத வார்த்தைகளை நீங்கள் சொல்லக்கூடாது, தவிர்க்க வேண்டும் என்று இங்கே வள்ளுவர் நமக்கு நினைவூட்டுகின்றார். அந்த வகையில் நாம் இனிமேல் ஒருவேளை இதுவரை மனசில் பட்டதெல்லாம் சலசல பேசுவராக இருந்தால் நம்மை திருத்திக் கொள்வோம், மாற்றிக்கொள்வோம். சூழ்நிலைக்கேற்ப பொருத்தமாக பேச வேண்டும். பிறர் மனம் புண்படி புண்படும்படி பேசாமல் அவர்களுக்கு நன்மை தருவதாக இருக்க வேண்டும் என்கின்ற விழிப்பு ஏற்பட்டாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.